வணக்கம். 10ஆம் வகுப்பு கணக்கு பாடத்தில் நிலை 1 அனைவருக்கும் 60 என்ற தலைப்பில் முக்கோணவியல் பாடத்தில் இருக்கக்கூடிய 2 மதிப்பெண் வினாக்களை இன்று நாம் பார்க்க இருக்கிறோம். நிரூபிக்கவும். Root of 1 plus cos theta by 1 minus cos theta equal to cosecant theta plus cot theta அப்படின்னு நம்ம நிரூபிக்கணும். நிரூபிக்கலாம். Root of 1 plus cos theta by 1 minus cos theta, that is equal to root of, இந்த மாடல் கணக்கு வந்தால் 1 plus cos theta by 1 minus cos theta. இந்த கீழே இருக்கிறதோடைய காஞ்சுகேட்டால் மேலையும் கீழையும் பெருக்கணும். காஞ்சுகேட்னா கீழே என்ன வந்திருக்கோ அது ப்ளஸ் வந்தால் மைனஸு, மைனஸ் வந்தால் ப்ளஸ்ஸு, அதை போட்டு மேலையும் கீழையும் பெருக்கணும். இங்கே 1 மைனஸ் காஸ் தீட்டா வந்திருக்கா, அப்போ 1 ப்ளஸ் காஸ் தீட்டாவால் மேலையும் கீழையும் பெருக்கணும். ஏன் அப்படி பெருக்கணும் அப்படின்னு கேட்டால், இது வந்து ஏ மைனஸ் பின்ற வடிவத்தில் இருக்குது. அப்போ அதை ஏ ப்ளஸ் பின்ற வடிவத்தால் பெருக்கணும்னா a minus b into a plus b is equal to, நமக்கு தான் அந்த முற்றொருமை தெரியும், a square minus b square இந்த வடிவத்துக்கு வரும். அதற்காக தான் கீழே என்ன வந்திருக்கோ அதனுடைய காஞ்சுகேட், ப்ளஸ் வந்தால் மைனஸ் போடணும், மைனஸ் வந்தால் ப்ளஸ் போடணும். ஒரு பின்னத்தை பகுதியையும் தொகுதியையும் ஒரே எண்ணால் பெருக்குனா மதிப்பு மாறாது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இதை மேலே எங்கேயும் அடிச்சிட்டோம்னா விட 1ன்னு வரும். எந்த நம்பரை ஒன்றால் பெருக்குனாலும் மதிப்பு மாறாது. அதனால் நம்ம இதை செய்கிறோம். That is equal to, இப்போ என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா, மேலே 1 ப்ளஸ் காஸ் தீட்டா பெருக்கள் 1 ப்ளஸ் காஸ் தீட்டா. அப்போ அது என்னன்னா 1 plus cos theta the whole square. ஒரு எண்ணை அதே எண்ணால் பெருக்குனா அதுதான் வர்க்கம், ஸ்கொயர். கீழே என்ன வருது? A square minus b square. A வருடத்தில் 1 ஸ்கொயர் மைனஸ் பி வருடத்தில் cos theta the whole square. That is equal to root of 1 plus cos theta the whole square by 1 square பண்ணால் 1 மைனஸ் காஸ் தீட்டாவை ஸ்கொயர் பண்ணால் காஸ் ஸ்கொயர் தீட்டா. சரி, நமக்கு ஏற்கனவே ஒரு ஃபார்முலா தெரியும். Sine square theta plus cos square theta சமம் 1. இதில் இந்த காஸ் ஸ்கொயர் தீட்டா அந்த பக்கம் போனால் மைனஸ் ஆயிருமா? அப்போ sine square theta is equal to 1 minus cos square theta. அப்போ 1 மைனஸ் காஸ் ஸ்கொயர் தீட்டா வர இடத்துல அதுக்கு பதிலாக என்னென்னு போட்டுக்கலாம், சைன் ஸ்கொயர் தீட்டான்னு போட்டுக்கலாம். That is equal to root of 1 plus cos theta the whole square by sin square theta. Sin square தீட்டான்னா என்ன அர்த்தம்? சைன் தீட்டா the whole ஸ்கொயர்னு அர்த்தம், வேறு ஒன்றும் இல்லை. இப்போ மேலேயும் ஸ்கொயர் இருக்குது, இதுவும் சைன் தீட்டா ஹோல் ஸ்கொயர். அப்போ இதை என்ன எழுதலாம்? 1 plus cos theta by sin theta the whole square with root. இதுலேயும் ஸ்கொயர் இருக்குது, தொகுதியிலையும் ஸ்கொயர் இருக்குது, பகுதியிலையும் ஸ்கொயர் இருக்குது. அப்போ இந்த ரெண்டையும் எடுத்து ஒட்டு மொத்தமாக நான் போடுறேன். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா இது ரூட்டு, இது ஸ்கொயர், ஒன்றுக்கு ஒன்று கேன்சல் பண்ணிக்கும். கேன்சல் பண்ணிவிட்டு என்ன நிற்கும்? 1 plus cos theta by sin தீட்டான்னு நிற்கும். That is equal to, இப்போ கீழே பகுதி ஒன்று இருக்கா, இதை தனித்தனியாக பிரிச்சுக்கலாம். 1 by sin theta plus cos theta by sin theta, that is equal to 1 by sin theta, sin தீட்டாவோட தலைகீழி அதுதான் cosecant theta plus cos theta by sin theta. Sin by காஸ்னா tan, cos by சைன்னு சொன்னால் காட். ஸோ காட் தீட்டா. இதை தான் நிரூபிக்கணும். பாருங்கள், நிறுவப்பட்டது. அவ்வளோதான், முடிஞ்சது. அடுத்த கணக்கு நிறுவுக. அதே model, root of 1 plus sin theta by 1 minus sin theta equal to secant theta plus tan theta நிரூபிக்கணும். So 1 plus sin theta by 1 minus sin theta with root, that is equal to, இங்கேயும் அதே வேலை தான், root of 1 plus sin theta by 1 minus sin theta. கீழே இருக்கிறதுடைய காஞ்சுகேட்டால் மேலே எங்களையும் பெருக்கணும். கீழே 1 மைனஸ் சைன் தீட்டா இருக்குது. அப்போ 1 ப்ளஸ் சைன் தீட்டாவால் பகுதியையும் தொகுதியையும் பெருக்கணும். That is equal to, இப்போ பாருங்கள், ரூட் ஆஃப் மேலே 1 plus sin theta, 1 plus sin theta ரெண்டையும் பெருக்குனா 1 plus sin theta the whole square by கீழே 1 minus sin theta into 1 plus sin theta, a minus b into a plus b. அப்போ a square minus b square. A ஸ்கொயர்னால் 1, 1 square பண்ணால் 1, மைனஸ் பி ஸ்கொயர்னால் சைன் தீட்டா, சைன் தீட்டாவை ஸ்கொயர் பண்ணால் sin square theta. That is equal to root of 1 plus sin theta the whole square by 1 minus sin square theta. அதுக்கு தான் என்ன மதிப்புனா காஸ் ஸ்கொயர் தீட்டா. ஏன்னா cos square theta plus sin square theta சமம் 1. இந்த ப்ளஸ் சைன் ஸ்கொயர் தீட்டா அந்த பக்கம் போனால் மைனஸ் சைன் ஸ்கொயர் தீட்டா. அப்போ 1 மைனஸ் சைன் ஸ்கொயர் தீட்டாவோடைய மதிப்பு cos square theta. That is equal to root of இதுலேயும் ஸ்கொயர் இருக்குது, இதுலேயும் ஸ்கொயர் இருக்குது. So 1 plus sin theta by cos theta the whole square. ரெண்டுத்துக்கும் பொதுவாக ஸ்கொயர். இந்த ரூட்டும் ஸ்கொயரும் ஒன்று ஒன்று கேன்சல் பண்ணிக்கும். அப்போ மிச்சம் என்ன நிற்கும்? 1 plus sin theta by cos தீட்டான்னு நிற்கும். பகுதி 1 மேலே தொகுதி 2 இருக்குது. தனித்தனியாக பிரிச்சுக்க வேண்டியது தான். 1 by cos theta plus sin theta by cos theta, that is equal to 1 by cos தீட்டாவை தான் நம்ம என்னென்னு சொல்லுவோம்? சீக்கன் தீட்டா. காஸ் தீட்டாவோட தலைகீழி secant theta plus sin theta by cos theta தான் tan theta. அவ்வளோதான், நிரூபிச்சாச்சு. அடுத்த கணக்கு sin theta by 1 plus cos sin A by 1 plus cos A plus sin A by 1 minus cos A is equal to 2 cosecant A. நிரூபிக்கணும். நிரூபிக்கலாம். Sin A by 1 plus cos A plus sin A by 1 minus cos A. பகுதி ரெண்டும் வெவ்வேறையாக இருக்குது, கூட்டணும். அப்போ என்ன செய்யணும்? மீசிமாக கண்டுபிடிக்கணும். அதாவது கீழே இருக்கிற ரெண்டு பகுதியையும் பெருக்கிக்கிறோம். 1 plus cos A into 1 minus cos A. சரி, இந்த 1 ப்ளஸ் காஸ் ஏவை 1 மைனஸ் காஸ் ஏவால் பெருக்கணுமா? அப்போ மேலே இருக்கிற சைன் ஏவை 1 மைனஸ் காஸ் ஏவால் பெருக்கிக்கணும். கூட்டல் இங்கே என்ன இருக்குது? 1 மைனஸ் காஸ் ஏ இருக்குது. அதை எதால் பெருக்கியிருக்கோம்? 1 ப்ளஸ் காஸ் ஏவால். அப்போ மேலே இருக்கிற சைன் ஏவையும் 1 ப்ளஸ் காஸ் ஏவால் பெருக்கிக்கணும். That is equal to, இப்போ பெருக்கலாம். இந்த சைன் ஏவை கொண்டு போய் உள்ளே பெருக்கலாம். சைன் ஏ இன்ட்டு 1 சைன் ஏ. அப்புறம் சைன் ஏவையும் மைனஸ் காஸ் ஏவையும் பெருக்கணும்னா minus sine A cos A. அடுத்தது இங்கே பார்த்தீங்கன்னா இந்த சைன் ஏவையும் ஒன்றையும் பெருக்கணும்னா ப்ளஸ் சைன் ஏ. இந்த ப்ளஸ் சைன் ஏவையும் ப்ளஸ் காஸ் ஏவையும் பெருக்கணும்னா plus sine A cos A the whole divided by இங்கே என்ன இருக்குது? 1 plus cos A into 1 minus cos A. என்ன formula? A plus B into A minus B. அப்போ A square minus B square. So 1 square minus Cos A the whole square. இங்கே பாருங்கள், மேலே minus sine A cos A, இங்கே plus sine A cos A. அப்போ இது ரெண்டும் ஒன்றுக்கு ஒன்று கேன்சல் பண்ணிடலாமா? மிச்சம் என்ன நிற்கிது? இங்கே ஒரு சைன் ஏ, இங்கே ஒரு sine A, plus sine A plus sine ஏனா 2 sine A by 1 minus cos square A, that is 2 sine A. இந்த 1 மைனஸ் காஸ் ஸ்கொயர் ஏவை தான் என்னன்னு எழுதலாம்? சைன் ஸ்கொயர் ஏன்னு எழுதலாம். That is 2 sine A by sine square ஏன்னா என்ன அர்த்தம்? சைன் ஏ இன்ட்டு சைன் ஏன்னு அர்த்தம். மேலே இருக்கிற சைன் ஏவுக்கு கீழே இருக்கிற சைன் ஏ அடிச்சிடலாமா? அப்போ என்ன நிற்கிது? 2 பை சைன் ஏன்னு நிற்கிது. சைன் ஏவோட தலைகீழி தான் என்னென்னா கொசிக்கண்ட் ஏ. அப்போ இதை என்ன எழுதி முடிக்கலாம்? 2 கொசிக்கண்ட் ஏ அப்படின்னு எழுதி நிரூபித்து முடிக்கலாம். அப்போ இந்த முக்கோணவியலில் இந்த நிரூபக முற்றொருமைகள்லாம் கொடுத்து சொன்னாங்கன்னா கொடுத்த கணக்கிலிருந்து கேட்டிருக்கிற விடைக்கு என்ன அட்ஜஸ்ட் பண்ணி நம்ம போகுது அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். அந்த அடிப்படையில் நம்ம போட்டு முடிக்கணும். அடுத்த வகுப்பில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.